ஒரு மனிதன் வளர்வது வெற்றிகளால் அல்ல, தோல்விகளால் தான். கவலையை மறக்க விரும்பினால் நடக்கத் தொடங்கு உன்னுடைய பாதையை, லட்சியத்தை நோக்கி. நேரம்தான் வாழ்க்கையின் பெரும் சொத்து. அதை எப்பொழுதும் வீணாக்க கூடாது. தேவையற்ற சிந்தனையினாலும் தேவையற்ற செயல்களினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்துள்ள இந்த பொன்னான நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். மிக முக்கியமான நிகழ்வு சற்று நேரத்தில் நடக்கும். உன் மனதை பூரிப்படைய செய்யக்கூடிய பல முக்கியமான நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளுமே கூட இனி நடக்க உள்ளது. எதிர்பார்ப்பு ஒன்றுதான் துன்பத்திற்கு காரணமாக அமைகின்றது. அதே எதிர்பார்ப்பு தான் சில நேரங்களில் மகிழ்ச்சிக்கும் காரணமாக அமைகின்றது. கால சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கையில் எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்கின்ற நிலை ஒவ்வொருவரும் சந்திக்க வேண்டி இருப்பதால் எதுவுமே நிலையானதா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். மாறிக்கொண்டே இருக்கின்றது இந்த உலக வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கின்றது. அது ஒவ்வொரு நேரமும் நமக்கு இன்பத்தை மட்டுமாய் கொடுக்கின்றது, துன்பத்தையும் கலந்துதான் கொடுக்கின்றது. எது எப்படி நடக்கின்ற பொழுதிலும் நம் மனதை நாம் பலமாகவும் வலிமை நிறைந்ததாகவும் உறுதியாகவும் வைத்து கொண்டால் இந்த வாழ்க்கையை சுலபமாக வென்று விடலாம். இன்று நீ விழுகின்றாய் என்றால் பரவாயில்லை, அடுத்த நொடியே உன்னால் எழ முடியும் என்கின்ற தைரியத்தோடு நீ எப்பொழுதும் இருந்தால் நீ விழுவதே சந்தேகம்தான். தைரியத்தோடு இருக்கும் நபரை யாராலும் சுலபத்தில் அசைத்து வீழ்த்திவிட முடியாது. எதிரிகள் கூட உன்னிடம் நெருங்க பயப்படுவார்கள். துன்பம், தொல்லை, பிரச்சனை இதையெல்லாம் உன்னிடம் நெருங்க பயப்பட்டு ஓடிவிடும். தைரியம் என்கின்ற ஒன்று உன்னிடம் இருந்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாகும். தன் நம்பிக்கை நிறைந்த ஒருவன் எல்லா விஷயங்களையும் சுலபமாக சாதித்துவிட முடிகின்றது. துன்பம் கூட வாழ்க்கையில் இருந்தால்தான் அந்த ஆனந்தம் என்றால் என்ன என்கின்ற அர்த்தம் புரிய வரும். இருளில் செல்லும் பொழுதுதான் வெளிச்சத்தின் அருமை தெரிகின்றது. வெயிலில் நடக்கும் பொழுதுதான் நிழலினுடைய அருமை தெரிகின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு நன்மை அடக்கம்தான். யாரும் உனக்காக வாழ மாட்டார்கள், நீதான் உனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும். நீ என்ன நினைக்கின்றாய் என்பதுதான் முக்கியமே தவிர மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பது நிச்சயமான முக்கியமான விஷயமே அல்ல. ஆனால் நம்மில் பலர் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றோம், மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதில்தான் வாழ்க்கையை அடங்கி இருக்கின்றது, நம் அருமை பெருமை அடங்கி இருக்கின்றது என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்ல. உன்னை நீ முதலில் எப்படி நினைக்கின்றாய் என்பதில்தான் இந்த வாழ்க்கையின் அர்த்தமே அடங்கியிருக்கின்றது. தொடங்குவது எல்லாம் உன்னிலிருந்துதான், முடிவதும் உன்னிலிருந்துதான். மற்றவர்கள் எல்லாம் இடையில் வரக்கூடிய தற்காலிகமானவர்கள். சுவாசம் இருக்கும் வரை சாத்தியங்கள் உயிரோடு இருக்கும்.
காத்திருப்பவருக்கு கிடைக்கும், ஆனால் முயற்சிப்பவருக்கு தான் வெற்றி உறுதி. என்னாலும் உனக்கான முயற்சிகளை நீ செய்து கொண்டே இரு. இந்த பகவான் உன்னை கைவிட மாட்டான் என்று பக்தியோடு வணங்கு. இறைவனை துதிக்கும் உனக்கு, இந்த தும்பிக்கையானை வணங்கும் உனக்கு எப்பொழுதும் தோல்வி என்பது இல்லை. நிலையான வெற்றியை உனக்கு நான் நிச்சயம் கொடுப்பேன். சற்று நேரத்தில் உன்னுடைய முகமும் மனமும் மலரக்கூடிய பூரிப்படையக்கூடிய வகையில் நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றது. வெற்றிக்கான படியில் இன்றைய தினம் அழகாக காலடி எடுத்து வைத்திருக்கின்றாய். ஒவ்வொரு அடியிலும் என்னுடைய கரத்தை பற்றி கொண்டு நீ நடை போடுவாய், வெற்றி நடை போடுவாய். நல்லது நடக்கும்.